புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கும் முறை எது என்பதை எந்த சூழ்நிலையில் முடிவு செய்யப்படுகிறது?
இந்த பேஷண்ட்டை முத முத டயக்னோஸ் பண்ண உடனே ஆரம்பத்திலேயே வந்துட்டு அப்ஃப்ரண்ட் பிளானிங்னு சொல்கிறோம். அந்த நிபுணர்கள், மூன்று துறை நிபுணர்களும் சேர்ந்து உட்கார்ந்து டீம் ஆஃப் டாக்டர்ஸ் கலந்து பேசி இந்த பேஷண்ட்டுக்கு வந்துட்டு இது பெஸ்ட்டாக இருக்கும், இது மாதிரி பண்ணால் இந்த மாதிரி அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறோம். சில சமயம் வந்துட்டு சர்ஜரி ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு கீமோதெரப்பி கொடுக்கலாம், ரேடியேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுவோம். சேம் டிசீஸ் இன்னொரு பேஷண்ட்டுக்கு வந்துட்டு அந்த பேஷண்ட்டினுடைய சிலப்பட்ட தனி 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 காரணங்களுக்காக இண்டிவிஜுவலைஸ்டு அப்ரோச், பேஷண்ட் சார்ந்த காரணங்கள். நம்பர் டூ வந்துட்டு இப்போ அந்த அந்த டியூமர் சார்ந்த காரணங்கள்னு வச்சுக்கலாம். பிரெஸ்ட் கேன்சர்னாலே வந்துட்டு பிரெஸ்ட் கேன்சர்னால் எல்லா பிரெஸ்ட் கேன்சரும் சேம் கிடையாது. அதுலேயே வந்துட்டு different varieties of breast cancer இருக்குது. சுலபமாக சிம்பிளாக சொல்லணும்னா ஒவ்வொரு டைப் ஆஃப் பிரெஸ்ட் கேன்சருக்கே அப்ரோச் வந்து மாறுபடும். இது வந்துட்டு டியூமர் அந்த செல் சார்ந்த முடிவுகள். ரெண்டாவது வந்து பேஷண்ட் சார்ந்த முடிவுகள். பேஷண்ட்டுடைய ஜென்ரல் கண்டிஷன் எப்படி, ஏஜ் எப்படி, அவங்களுடைய நீங்கள் சொன்னதுக்கு பேர் கோமார்பிடிட்டிஸ், மற்ற உறுப்புகளில் என்ன ஃபங்க்ஷன் இருக்குது, இதை வச்சும் டிசைட் பண்ணுறோம். இதை டிசைட் பண்ணும்போது எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணுறதுக்கு பேர் மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் அப்படின்னு சொல்கிறோம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் வந்துட்டு ஒரு பேஷண்ட்டுடைய அவுட்கம்மை வந்துட்டு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் கருதுகிறோம் ஆக்சுவலாக.